நம்ம லைஃப்பில் money saving ரொம்பவே முக்கியம்னு நான் ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஆனால் அது நிறைய பேர் இப்போ வந்து அவங்க வந்து பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் அதை வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறதுக்கு மட்டுமே ஓடிட்டு இருந்தால் நம்ம லைஃப்பில் வந்து ஒரு ஹாப்பியான லைஃப் இருக்க முடியாது. ஸோ சம்பாதிக்கிறத சேமிக்கவும் பழகிறதுக்கு கற்றுக்கணும். அது மூலயமா நம்மளுடைய ஃப்யூச்சர் இன்னுமே நல்ல சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம சேவிங்ஸ் பற்றின நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டுகிட்டே இருக்கோம். சில பேர் சொல்லுவாங்க, பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணாத அப்படின்னு. ஆனால் நான் இன்றைக்கி சொல்ல போகிறது பணத்தை நீங்கள் தண்ணி மாதிரி செலவு பண்ணணும் அப்படின்னு தான். என்னடா இது money saving சொல்லிட்டு பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணணும்னு சொல்கிறாங்களே பார்க்குறீங்களா? இப்போது இதை பற்றின விளக்கமாக நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவும் மூணே மூணு டிப்ஸை வச்சு நான் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னன்னு பார்க்கலாம். இதான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். உங்களை money saving பண்ண நான் இன்னுமே ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்ருக்கீங்கன்னா இப்போது இந்த வீடியோ பார்த்துட்ருக்க இந்த நேரத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. நாளைக்குன்னு தள்ளி போடாதீங்க. இந்த நிமிஷமே உங்கள் கையில் இருக்கிற ஒரு அமௌண்ட்டை ஒரு உண்டியிலையோ ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு வச்சு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. ஒரு சின்ன அமௌண்ட்டு நாளைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும். அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு பணத்துக்காக ஓடிட்டுருக்கோம். அந்த பணத்தை சம்பாதிச்சாதான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும்னு. அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கிறோமோ அதே மாதிரி அந்த பணத்தை நம்ம சேவும் பண்ணணும். சந்தோஷமாகவும் இருக்கணும்னா, நம்ம ஃப்யூச்சர் சந்தோஷமாக இருக்கணும்னா நம்ம மணியை வந்து எவ்வளோ சேஃபாக ஸ்மார்ட்டாக சேவ் பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். இப்போ நான் சொன்ன 3 டிப்ஸில் ஃபஸ்ட்டு ஒன் பார்க்கலாம். Fix the bucket. Fix the bucket அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கெட்டில் ஓட்டை அங்கங்கே இருக்கும்போது தண்ணி கீழே போயிட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் அதில் தண்ணி ஃபில் பண்ணி டேப் ஓப்பன் பண்ணி ஃபில் பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலும் என்ன ஆகும், தண்ணி போயிட்டே தான் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து தண்ணியை எனி டைம் ஓப்பன் பண்ணியே வச்சிட்ருக்க முடியாது. நம்ம எப்போ ஃபில் ஆகும் எப்போ ஃபில் ஆகும்னு பார்த்துட்டே இருக்க முடியாது. அதுக்கான ஒரு சொல்யூஷன் என்னது, அந்த பக்கெட்டை தூக்கி போட்டுட்டு புது பக்கெட் வாங்குறது இல்லையா, அந்த ஓட்டை இருக்கிற இடத்துலலாம் எப்படி நம்ம வந்து அதை க்ளோஸ் பண்ணலாம், அதை எப்படி அடைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறது. நீங்கள் பணத்தை வந்து பட்ஜெட் அந்த பக்கெட்டில் வந்து போடுற மாதிரி போட்டுட்டு கீழே நம்ம செலவு போயிட்டே இருக்கக்கூடாது. அதை க்ளோஸ் பண்ணி சேவ் பண்ணுறதும் ஒரு பங்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்.
இந்த சேவிங்ஸுங்கிறது ரொம்பவே முக்கியங்க. அதை ஒன்ஸு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அதோட பழக்கம் ஒன்று வந்துடுச்சுன்னா உங்களுக்கு ரொம்பவே அது ரொம்பவே பிடிக்கும். இப்போது சேவிங்ஸ்லேயே வந்து நீட், வாண்ட் அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. நீடுக்கும் வாண்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சேவ் பண்ண ஆரம்பிக்கணும். இன்னும் நான் தெளிவாக சொல்லணும்னா, நீடுனா இப்போது ரெண்ட்டு, கரண்ட்டு பில்லு, மல்லிகை பொருட்கள் இதெல்லாம் வந்து நமக்கு தேவை, கண்டிப்பாக நமக்கு தேவை. இப்போது வாடகை வீடு எடுக்கிறவங்க நான் 2 2 BHK 3 BHK இல்லை ஒரு பெரிய வீடு, ஒரு மெயின் ரோட்டில் ஒரு வீடு ரெண்ட்டுக்கு பார்க்கணும், 15,000 10,000 அப்படின்னு நீங்கள் பார்க்குறத விட்டுட்டு கொஞ்சம் உள்ளே இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு 5,000 ரூபாய் அதுக்குள்ளே நமக்கு ஒரு 20,000 ரூபாய் சம்பளம்னா அதில் 10,000 ரூபாய் நம்ம வாடகையே கொடுத்தோன்னா மிச்சம் 10,000 ரூபாய் வச்சு நம்ம செலவுகளை மட்டுமே பூர்த்தி பண்ண முடியாது, அந்த செலவு கூட பண்ண முடியாது. அதனால நீங்கள் உங்களுடைய நீடை மட்டும் அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாண்ட்ஸுங்கிறது உங்களுக்கு அது இப்போ தேவையா? ஒரு மூவிக்கு போகணுங்கிறது வாரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூவி ரிலீஸ் பண்ணாலும் நம்ம ஒரு மூவி மாதத்தில் ஒரு மூவி பார்க்கலாம். ஒரு ரெஸ்டாரண்ட்டு இல்லை குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க ஷாப்பிங் இல்லை உங்களுக்கு இல்லை அவுட்டிங் போகிறதுக்காக ஃபாரின் ட்ரிப்பு அந்த மாதிரிலாம் வந்து லீவ் வந்துச்சுன்னா ரொம்ப ட்ரிப்பெல்லாம் வந்து அவங்க பிளான் பண்ணுவாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையா? இப்போதைக்கு நம்ம கையில் இருக்க பட்ஜெட்டுக்கு நம்மளால் பிளான் பண்ண முடியுமா? இன்றைக்கி நம்ம செலவு பண்ணிவிட்டு நாளைக்கு அதுலேருந்து நம்மளால் சேவ் பண்ண முடியுமாங்கிறத யோசிச்சுட்டு பாருங்கள். இந்த மாதிரி அன்வான்ட் ஸ்பெண்டிங் பண்ணுற அந்த பணத்தை வந்து சேவ் பண்ணுங்கள். அந்த அன்வான்டாக நீங்கள் எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணுறீங்களோ அந்த பணத்தெல்லாம் நீங்கள் சேர்த்து வச்சு பார்த்தாலே நாளைக்கு உங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டாக கிடைக்கும். அதை வச்சு உங்களுடைய மிகப்பெரிய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போது நிறைய சூப்பர் மார்க்கெட்லலாம் பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன்னு போட்டுருவாங்க. அந்த பை ஒன் கெட் ஒன்ங்கிறது அதோட விலையை பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு விலையாக தெரியும், ஆனால் ப்ராடக்ட்டு ரெண்டாக தெரியும். அதனால் நம்மளுடைய ஆசையை வந்து தூண்டுறாங்க. ஓ, ஒரு விலைக்கு உள்ள ப்ராடக்ட்டு, அதாவது ஒரு விலைக்கு உள்ள அமௌண்ட்டுக்கு நமக்கு ரெண்டு ப்ராடக்ட் கிடைக்கிது, அப்போ நமக்கு லாபம் தான் அப்படின்னு சொல்லி அது நமக்கு வேணுமா வேண்டாமானே யோசிக்கிறது இல்லை. அது நமக்கு கம்மியான ப்ரைஸில் ரெண்டு கிடைக்குதுன்னு நம்ம வாங்கிடுவோம். ஆனால் அதை வாங்கிட்டு வந்து நம்ம செஞ்சோன்னா ஓகே, செய்யாமல் அதை வேஸ்ட்டாகி திருப்பி கீழே கொட்டுறதுக்கு அதுக்கு எதுக்கு நம்ம வாங்கிட்டு வந்திருக்கணும்? அதெல்லாம் பார்த்துட்டு பை ஒன் கெட் ஒன் ஒவ்வொரு மந்த்தும் போட்டுனே தான் இருப்பாங்க. அதனால உங்களுக்கு அந்த தேவைக்கு வேணும்னா வாங்குங்க. இன்னொன்று, கிரெடிட் கார்டு இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ரொம்பவே வந்து கிரெடிட் கார்டே வேண்டாம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சில பேருக்கு மந்த் எண்டு வரைக்கும் சேலரி எனக்கு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நான் கிரெடிட் கார்டு வச்சு தான் ஓட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிரெடிட் கார்டு வச்சுட்டு அந்த மந்த்து எண்டை ஓட்டிகிட்டு இருக்கும்போது நெக்ஸ்ட்டு மந்த்து நீங்கள் அதுக்கான பேமெண்ட்டு பண்ணணும். அப்போ அந்த பேமெண்ட்டை நீங்கள் பண்ணலைன்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட், இன்ட்ரெஸ்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட்டுன்னு போட்டு ஒரு கடனாளியாக நீங்கள் போயிட்டே தான் இருப்பீங்க. அது மூலிமா நான் வந்து என் ஃப்ரெண்டை அனுபவப்பட்டது, ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அந்த கிரெடிட் கார்டு மூலிமா. என்றைக்கு அந்த கிரெடிட் கார்டை எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்களோ இன்றைக்கி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. இருக்கிறத வச்சு நம்ம சேவ் பண்ணி ஒவ்வொரு திங்ஸும் வாங்கிக்கலாம் அப்படின்னு. அப்புறம் இந்த இஎம்ஐயில் வாங்குறதும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். இஎம்ஐயில் நம்ம வாங்கிட்டு நமக்கு அடுத்த மாதம் நமக்கு அந்த அமௌண்ட்டு கட்ட முடியுமா அப்படின்னு பார்க்குறோம். ஒரு மாதம் கட்ட முடியும், நெக்ஸ்ட்டு மந்த்து கட்ட முடியும், நம்ம போட்டிருக்க பீரியட் வரைக்கும் நம்மளால் கட்ட முடியுதான்னு பார்த்துட்டு அந்த மாதிரி ஆப்ஷன் நீங்கள் எடுக்குங்க. இல்லைன்னா வேண்டாம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி உங்கள் கையில் கிடைக்கிற ஒவ்வொரு மந்த் அமௌண்ட்டை சேவ் பண்ணி அந்த பொருளை நீங்கள் வாங்குறதுக்கு அச்சீவ் பண்ணலாம். நீங்கள் ஒரு ஃபோக்கஸ் வச்சுக்கோங்க, நான் இத்தனை மந்த்துக்குள்ளே சேவ் பண்ணி இந்த இதை நான் வாங்கணும் அப்படின்னு. மொத்தமாக போய் நீங்கள் இஎம்ஐலே வந்து எல்லா பொருளையும் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. இஎம்ஐங்கிறது நம்மளை வந்து கடனாக்குறது தான். அதே அவங்க இஎம்ஐ கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி நம்மளை கூப்பிடுவாங்க. ஒரு மாதம் இஎம்ஐ கட்டலைன்னா அவங்க விட்டுருவாங்களா? வீட்டுக்கு கூட வந்து நம்ம பேரே வந்து கெட்டு போகிற அளவுக்கு நம்மளை வந்து அசிங்கப்படுத்திடுவாங்க. அந்த மாதிரி விஷயத்துலலாம் போய் நம்மளுடைய மனசு நொந்து எதுக்கு நமக்கு அது ஒரு மென்டல் டார்ச்சராக ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா யூபிஐ. யூபிஐங்கிறது இப்போ இல்லாத ஆளே கிடையாது. யூபிஐங்கிறது எல்லார்கிட்டேயும் இருக்குது. அந்த யூபிஐயை வச்சு எல்லாரும் வந்து இப்போ அதில் தான் டிரான்சாக்ஷன் பண்ணுங்க. யார்கிட்டேயும் வந்து கையில் ஒரு ரூபா கிடையாது. ஸோ அந்த யூபிஐயே இல்லாத ஒரு அக்கௌண்ட்டை நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த அக்கௌண்ட்டில் மணி சேவ் பண்ணுங்கள். அப்போது அதில் எந்த ஒரு உங்களுக்கு கார்டுமே இருக்கக்கூடாது, டெபிட் கார்டு கூட இருக்கக்கூடாது, நெட் பேங்கிங் இருக்கக்கூடாது, மொபைல் நெட்ஒர்க்கு அந்த மொபைல் பேங்கிங் ட்ரான்ஸ்ஃபர் இருக்கக்கூடாது, யூபிஐ எந்த ஒரு இதுவுமே இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க்கு. இன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க்கு நீங்கள் எடுக்க விரும்புகிறீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். இல்லை யாராவது தெரிஞ்சவங்க உங்களுக்கு நம்பிக்கையான இருக்கிறவங்களா இருக்கிறாங்கன்னா நல்லா விசாரித்து இந்த மியூச்சுவல் ஃபண்டு, எஸ்ஐபி அப்புறம் இந்த மாதிரி விஷயத்துலலாம் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுவும் உங்களுடைய ஓன் ரிஸ்கில், அதுவும் வந்து நீங்கள் நல்லா யோசித்து அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னொன்று சேஃபாக நான் வந்து பண்ணணும், ஒரு லெஸ் அமௌண்ட்லேருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸு நிறையவே இருக்குது. ஆர்டி இருக்குது, அப்புறம் வந்து இந்த பொன்மகள் திட்டம், செல்வ மகள் திட்டம், அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் பற்றின வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. அந்த இதிலெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒவ்வொரு மாதமும் வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டாக வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.